இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை இளநரை. முன்னாடி இந்த இளநரை சிலருக்கு பரம்பரை காரணமாக வரும். ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு இது வேறு சில காரணங்களால் வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் நம்மளுடைய சுற்றுச்சூழல், உணவு பழக்க வழக்கம், மன அழுத்தம், தலைமுடிக்கு சரியான பராமரிப்பு இன்மை, கெமிக்கல் கலந்த ஷாம்புவை நம்ம அதிகமாக பயன்படுத்துவது, நம்ம உடம்புல இருக்கிற நாட்பட்ட நோய்கள், ஸோ இது காரணமாக சிலருக்கு இளம் வயதிலேயே இளநரை வருது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த இளநரையை எப்படி எளிதாக போக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல நெல்லிக்காய். தினமும் ஒரு நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகும். மேலும் இதில் இருக்கிற விட்டமின் சி உங்கள் முடியை கருமையடைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காயை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் உலர்த்தி அதை எண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை நீங்கள் அடிக்கடி உங்களுடைய தலைக்கு உங்களுடைய முடியில உங்களுடைய வேர் பகுதி எல்லாமே படுற மாதிரி மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இளநரை சீக்கிரமாகவே மறைய ஆரம்பிச்சிடும். இரண்டாவது மருதாணி இலை. மருதாணி இலையை அரைச்சி எண்ணெயில போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தால் கூட இளநரை போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது கறிவேப்பிலை. கறிவேப்பிலையை நீங்கள் உணவுல அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் உடம்புல இருக்கிற இரும்பு சத்து அதிகமாகும். ஸோ இந்த இரும்பு சத்து நம்மளுடைய கூந்தலை கருமையாக்க பயன்படுது. மேலும் கறிவேப்பிலையை தேங்காய் எண்ணெயோட சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை நீங்கள் முடிக்கு அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது உங்களுடைய இளம் நரையானது மறைய ஆரம்பிக்கும். நான்காவது எலுமிச்சை. எலுமிச்சையையும் தேங்காய் எண்ணெயையும் சம அளவு எடுத்து அந்த கலவையை உங்களுடைய முடிப்பகுதி முழுவதும் படுற மாதிரி மசாஜ் பண்ணிட்டு பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு 30 நிமிஷம் கழித்து நீங்கள் தலையை வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு 2லேருந்து 3 தடவை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய இளநரை நிச்சயமாக மாறும். இது போன்ற இயற்கையான உணவினாலும் சரியான பராமரிப்பாலும் இளநரை வராமலும் வந்த நரையை போக்கவும் செய்யலாம். மேலும் இது போன்ற நிறைய அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.